Hi friends, welcome back to our channel. So வாழை இலைன்னு சொன்னாவே நம்ம எல்லாருக்குமே ஃபஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது விருந்து தான். அதுவும் நம்ம இந்திய பாரம்பரியத்தில் விருந்துன்னு சொன்னாவே முதலிடம் பிடிக்கிறது வாழை இலை தான். தலை வாழை இலையில் விருந்து உபசரிக்கிறது நம்ம இந்திய பாரம்பரியத்தில் பெரும் பங்காக இருக்குது. ஸோ இந்த வாழை இலை யூஸ் பண்ணி நம்ம முடி எப்போவுமே கருப்பாகவும் சருமம் நல்லா பளபளனும் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எப்போவுமே அழகாக இருக்கணும், முடி நல்லா கருப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு தான் நமக்கு வாழை இலை இருக்கே, அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி நல்லா யங்காகவும் நம்ம முடி நல்லா பிளாக்காகவும் மாற்றலாம், எந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் இது மாதிரி பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழை இலை நமக்கு இயற்கை கொடுத்த வரப்பிரசாதனே சொல்லலாம். ஸோ இப்போ வாழை இலையை எடுத்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயுர்வேதத்துலலாம் பார்த்திங்கன்னா வாழை இலை குளியலுன்னே ஒன்று இருக்குது. ஸோ இந்த வாழை இலை குளியல் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த கிருமிகளெல்லாம் வெளியேற்றும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடல் எடை குறையணுன்றாங்களா இந்த வாழை இலை குளியல் எடுத்துக்கும் போது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். சீக்கிரத்துலேயே அவங்க உடல் எடை குறையும். நம்ம நரம்பு மண்டலம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகும். சிறுநீரக அந்த செயலிழப்புலாம் வந்து வராமல் தடுக்கும். இப்போ நம்ம வாழை இலையெல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டோம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கே ஆயுர்வேதத்தில் இந்த வாழை இலை குளியல் எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டோம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாழை இலை சாறு பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சரும பாதுகாப்புக்கும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாழை இலை சாறில் அதிக அளவு குளிர்ச்சி இல்லை. அது மட்டும் இல்லை, இதில் நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா ஆன்டிபயாட்டிக் இருக்கக்கூடிய ஒரு இலை. அதனால நம்ம இது இயற்கையாகவே நம்ம சூரிய கதிர்வீச்சுனால நம்ம ஸ்கின்னுக்கு ஏற்படக்கூடிய அந்த டேர்ன்லாம் வராமல் பாதுகாக்கும். ஸோ இப்போ இதை ஃபில்டர் பண்ணிட்டோம். இது கூட நம்ம சேர்க்க போகிறது அவுரி இலை பொடி. இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளெல்லாம் கிடைக்கும். இது ரேட்டும் பார்த்திங்கன்னா 40 ருபீஸ் தான் இருக்கும். ஸோ இப்போ இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாழை இலை சாரோடு இதை ஆட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஹேர் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி ஒரு 3 ஸ்பூன் போல் அவுரி இலை பொடியும் ஒரு 2 ஸ்பூன் போல் மருதாணி இலை பொடியும் சேர்க்குறோம். ஸோ இந்த அவுரி இலை பொடியை பார்த்திங்கன்னா பிளாக் ஆக்கும் நம்ம ஹேரை. நம்ம எதுக்காக இதில் வாழை இலை சாறு சேர்க்குறோன்னா, ஸோ அவுரி இலை பார்த்திங்கன்னா நம்ம போடும்போதே நம்ம முடி நல்லா பிளாக் ஆகிடும். ஸோ அது சீக்கிரத்துலேயே நமக்கு திரும்பவும் ஒயிட்டாக மாறாது, நிரந்தரமாக நமக்கு முடி நல்லா பிளாக்காக மாறிடும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அதிகமான திரும்ப அந்த வெள்ளை முடிகளும் வராமல் இருக்கும். இள நரையாகட்டும் இல்லை நம்ம வயதானப்ப வரக்கூடிய நரையாகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்ம இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது நிரந்தரமாக நம்ம முடியெல்லாம் கருப்பாயிடும். ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதிகமான நரமுடி இருந்ததுன்னா மந்த்லி ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா மந்த்லி 1 டைம்ஸ் யூஸ் பண்ணுங்கள்.
ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா முடி நல்லா பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் 2 மந்த்ஸ்க்கு ஒன் டைம், 3 மந்த்ஸ்க்கு ஒன் டைம் யூஸ் பண்ணாவே போதும். இப்போ இது நல்லா ஹேரில் அப்ளை பண்ணிவிடுங்க. நல்லா அந்த முடியோட வேர்லலாம் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு 20 அல்லது ஒரு 30 மினிட்ஸ் நல்லா அப்படியே ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. சீக்கா ஷாம்புலாம் யூஸ் பண்ணாதீங்க. இந்த அவுரி இலை வாங்கும்போது மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய டூப்ளிகேட்டும் இருக்குது. நம்ம டூப்ளிகேட் வாங்கி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்டு நல்லா இருக்காது. ஒரிஜினல் வந்து நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நம்ம எப்பவுமே மிக்ஸ் பண்ணி உடனே தலைக்கு அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை உங்களுக்கு டைம் இருந்தால் ஒரு 1 ஹவர் கூட அப்படியே ஊற விட்டுடுங்க. நம்ம அந்த மாதிரி ஊற வைக்கும் போது மேலே பார்த்திங்கன்னா பர்பிள் கலராக மாறும். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா ஒரிஜினலான அவுரி இலை பொடி.
யூஸ் பண்ணாதீங்க.
இப்போ நம்ம வாழை இலை சாறு ஐஸ் டியூப்ஸாக ஊற்றி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் டியூப்ஸில் ஊற்றி வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இது நல்லா ஃப்ரீஸ் ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு காட்டன் துணியில் வச்சு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சி தரும். ஸோ அது மட்டும் இல்லை, நல்லா இம்யூனிட்டி பவரும் அதிகரிக்கும். நம்ம கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய கருவளையும் நல்லா க்யூர் பண்ணும். இந்த கட்டிகள், எரிச்சல் அதெல்லாம் கூட நல்லா க்யூர் பண்ணும். அரிப்பு இருக்கவங்க சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜியால் அரிப்பு இருக்கும். ஸோ இந்த வாழை இலை சாறை நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது அந்த அரிப்பு கூட க்யூர் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாஜ் மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய சுருக்கங்கள்லாம் மறைஞ்சி எப்பவும் இளமையாக இருக்கலாம். ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கும். கலரும் நல்லா பார்த்திங்கன்னா பிரைட் ஆகும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். வேர்க்குரு இருக்கவங்க கூட இதை அப்ளை பண்ணிக்கலாம். அந்த வேர்க்குருலாம் கூட வராது. பிம்பிள்ஸும் க்யூர் பண்ணும். நம்ம வயதான தோற்றம்லாம் மறைஞ்சிரும். ஸோ இன்னொரு ஃபேஸ் பேக்கும் நம்ம ரெடி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழை இலை சாறை வச்சு வாழை இலை சாறு கொஞ்சமாக எடுத்துட்டோம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முல்தானி மெட்டி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் பவுடர், இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். இப்போ இது நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு 15 to 20 minutes நல்லா ஃபேஸில் ஊற விட்டுட்டு நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேஸை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் பியூட்டி பார்லர் போயிட்டு வந்த அந்த எஃபெக்டிவ் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்டிவானது இந்த வாழை இலை சாறு. ஸோ இந்த வாழை இலை சாரோடு நீங்கள் ஆலோவேரா ஜெல் சேர்த்து கூட ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஸ்கின் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நம்ம ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாருக்குமே இளமையாக இருக்கணும், நல்லா கலராக இருக்கணும், முடி நல்லா பிளாக்காக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு தான் இருக்கே ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வாழை இலை சாறு. ஸோ இந்த வாழை இலை சாறை ஃபேஸ் பேக்காவோ ஹேர் பேக்காவோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you.